நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் முப்பத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்று வருகிறது. இதில் ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி வருகிறார்.
Biochemistry, Deepika B S c Nutrition and Dietetics, Vinola Blessy B S c Costume Design and Fashion Design, Keerthika B S c Food Science and
இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். Saravanan, விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். திருநெல்வேலி மாவட்டம் அபிஷேகப்பட்டி என்னும் இடத்தில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது.
Mahesh Pavithra B S c Biotechnology, Jersey Agnes B S c Electronics and Communication, Roshan B S c Visual Communication, Mahalakshmi B S c Computer Science and Information Technology, Nils Martin B S c Zoology, Jennifer B C A, Sahaya Nirvashana B S c Fashion Design and Apparel Making, Sharmiya B S c Criminology and Forensic Science, Edlin Eva B S c Physical Education, Sahaya Kannan B S c Fashion Technology, Ashraf Ali B S c Hotel Management and Catering Science, Jeremiah B S c Psychology, Mushi Mugisha B S c Statistics, Vaishali B A Criminology and English Administration, Anushka Deva Vinci B A History.
தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் கலை அறிவியல் கல்லூரிகள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. மேலும் மிகவும் பழமையான இந்த Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகத்தில் Tirunelveli, Tenkasi, Thoothukudi, Kanyakumari, Virudhunagar, Ramanathapuram மற்றும் Kerala மாநிலத்தில் இருந்தும் கூட மாணவ மாணவிகள் இங்கு பயின்று வருகிறார்கள். இதில் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் மற்றும் தங்க பதக்கங்களை வழங்குவதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் Thoothukudi விமான நிலையம் வந்தடைந்த தமிழக ஆளுநர் RN Ravi அங்கிருந்து சாலை மார்க்கமாக திருநெல்வேலியில் உள்ள மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை வந்தடைந்தார். இந்த Tirunelveli Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி வருகிறார். இந்த ஆண்டு மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு மாணவர்கள் பட்டம் பெறுகிறார்கள். இதில் பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு ஆண்கள் மற்றும் இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு பெண்கள் அடங்குவர். அவர்களில் எழுநூறு மாணவர்கள் முனைவர் பட்டம் பெறுகிறார்கள். இதில் நூத்தி இருபது ஆண்களும் ஐநூத்தி எண்பது பெண்களும் உள்ளார்கள்.
Who are being certified by examiners will be qualified to receive the degrees in the Faculty of Arts, Science, Commerce, Business Administration, Banking,
மேலும் இளங்கலை பட்டம் பெறுவோர் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி இரண்டு பேர் மற்றும் முதுகலை பட்டம் பெறுவோர் ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தி இரண்டு பேராக இருக்கிறார்கள். பல்கலைக்கழக துறைகளில் இருந்து எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது பேரும் தன்னாட்சி கல்லூரிகளில் இருந்து எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு பேரும் பட்டங்களை பெறுகிறார்கள்.
Deepika Following are the winners.
நேரில் கலந்து கொள்பவர்களில் எழுநூத்தி ஐம்பது பேர் இருக்கிறார்கள்.
Deepika B A Mathematics and
இதில் அறுநூத்தி ஐம்பது பேர் முனைவர் பட்டம் பெறுகிறார்கள்.
Rajeswari B A Shipping and Logistics, Mahalakshmi B A Diploma in Social Work, Shanti B A Sociology, Sharmila
அது மட்டுமில்லாமல் நூத்தி ஒன்பது பேருக்கு தங்க பதக்கங்களையும் தமிழக ஆளுநர் RN Ravi வழங்குகிறார். முன்னதாக தமிழக ஆளுநர் RN Ravi Tirunelveli வருவதை முன்னிட்டு நெல்லை மாநகர பகுதிகளில் போலீசார் அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க.
Sharmila S B A Aviation and Hasina BCom Quantitative Priyadarshini Commercial
தற்பொழுது தொடங்கி இருக்கக்கூடிய நெல்லை மனோன்மணியம் Sundaranar பல்கலைக்கழகத்தின் இந்த பட்டமளிப்பு விழாவானது அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விக்னேஷ்.
Sundari BCom Honors,
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
BCom Banking and Finance, Kandakumar BCom Banking and E-Commerce, Vinisha Part one Hindi B S c Microbiology, Yamima Part one Malayalam B A English, Muthumathi.